அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல் வழியாக ஒவ்வொரு பதிவுகளிலேயும் ஜோதிடம் சார்ந்து, வாழ்வியல் சார்ந்து பதிவுகளை பதிவிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதை வழி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபரை பார்த்த உடனே அவருடைய குணாதிசயம் எப்படி இருக்கிறது, ஒரு நபரை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அவருடைய செயல்பாடுகளை கவனிப்பதன் மூலமாக ஒரு நபரை தெரிந்து கொள்ளலாம். அவருடைய பேச்சு, அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், அவர் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அவர் எந்த மாதிரி ட்ரெஸ் போடுறாரு, எந்த மாதிரி பேசுகிறாரு, என்னென்ன பொருட்களை பயன்படுத்துகிறாரு, அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, அதனுடைய செயல் வடிவமாக அவருடைய ஆட்டிடியூட்னு சொல்லுவாங்க இல்லையா, செயல்கள் எப்படி இருக்குது, இதெல்லாம் வச்சுட்டு நம்ம ஒரு நபருடைய குணாதிசயத்தை ஒரு நபரை புரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். இது எப்படி ஜோதிடத்தின் மூலமாக அறிந்து கொள்ளலாம் அப்படின்னா, இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய நபருடைய குணாதிசயம், குருவுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்? ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த குரு வலுவாக இருக்கும்போது அந்த ஜாதகருடைய பேச்சு எப்பவுமே ஒரு பொறுமை இருக்கும், நிதானம் இருக்கும், ஒரு சாந்தமாக இருக்கும். எதையுமே உணர்ந்த அனுபவங்கள் ஏற்பட்டு அனுபவ வார்த்தைகளாக மற்றவர்களுக்கு புரியக்கூடிய விதத்தில் அவர்களுடைய பேச்சு, அவருடைய வார்த்தைகள் மிகவும் தன்மையாக இருக்கும். இப்போ ஒரு நபருக்கு வந்து எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், வணக்கத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாந்தமும் அனுபவ அறிவும் ஒரு ஞானமும் கலந்த ஒரு பணிவோட தான் வந்து அவர் வந்து வணக்கமே செலுத்துவார். அப்போ ஒரு சாந்தமும் ஒரு பொறுமையும் ஒரு விவேகமும் பொருந்தி இருக்குது அவருடைய செயல்பாடுகள்ல அப்படின்னா அவருடைய ஜாதகத்துல இந்த குரு வந்து வலுவான நிலையில் இருக்குங்க. எந்த பிரச்சனைகள் அவர்கிட்ட சொன்னாலும் அவருடைய அனுபவ அறிவால ஆலோசனை சொல்வார். அப்போ யாரெல்லாம் அட்வைஸ் பண்றாங்களோ, ஆலோசனைகள் சொல்றாங்களோ, மற்றவங்களுக்கு வழிகாட்டுறாங்களோ அவங்க எல்லாருமே குருனுடைய தன்மையில இருப்பாங்க. மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், கன்சல்டன்சின்னு சொல்றோம் இல்லையா, கைட் அண்ட் கவுன்சிலிங் கொடுக்குறவங்க, இவங்க எல்லாருமே குருவனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. ஒரு பிரச்சனை நம்ம போய் நிற்கிறோம் அப்படின்னு சொன்னா, இதுல சரி, இது தவறு, இவர் இதை தப்பா பண்ணியிருக்கிறாரு, இது தவறான விஷயம், இது நல்லது அப்படின்னு சொல்லி இந்த நல்லது கெட்டத்தை பிரித்து இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு ஒரு நீதியை வழங்கக்கூடிய நடுநிலையாக இருக்கக்கூடிய செயல்பாடுகளை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் குருவினுடைய தன்மை வந்து அந்த ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். பெரும் பணம் அப்படிங்கிறது யாரெல்லாம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ, சேமிப்பு பெருந்தொகை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு சேமிப்பான பணங்கள், சேமிப்பு அதிகமாக இருக்குது, பணம் அதிகமாக இருக்குது, கையில் நல்ல கோல்டு போட்டுட்டு இருக்கிறாங்க, நல்ல சொர்ணங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது தங்கம், இந்த மாதிரி ஆபரணங்கள்லாம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு எல்லாமே குருவினுடைய ஆதிக்கம் வலுவாக இருக்கும். பெரும் செல்வ செழிப்போடு இருப்பாங்க. அப்போ பெரும் பணத்திற்கு காரணம் யார் அப்படின்னு சொன்னால் குரு பகவான். இவர்கள் எளிமையாக மற்றவர்களை ஏமாந்துருவாங்க. ஏன்னா எப்போதுமே இந்த குரு கொடுப்பதில் இவருக்கு இதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு தயால குணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தயால குணத்தோடு இருக்கிறதுனால இவர் எளிமையாக மற்றவருக்கு கொடுக்கக்கூடிய தன்மையில இருக்கிறதுனால இவங்களை எளிமையாக ஏமாற்றம் அடைந்துருவாங்க. ஏமாறாம இருக்கிறது இவங்க தான், எளிமையாக ஏமாற்றம் அடைகிறதும் இவங்க தான். இவங்க ஒரு ஏணிப்படின்னு சொல்லலாம். அதாவது இவர்களை பயன்படுத்தி மற்றவர்கள் வாழ்க்கையில முன்னேறுவாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உதவிகளை செய்யக்கூடிய, சமூக சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் யாருக்கு வருகிறது அப்படின்னு சொன்னா இந்த குரு வளர்த்தவங்களுக்கு அதிகமாக வரும். அப்ப இந்த குரு ஒரு ஜாதகத்துல பலமா இருக்குது அப்படின்னு சொன்னா பெரும் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது அவருக்கு இருக்கும். அதே மாதிரி மற்றவர்களுக்கு ஆலோசனைகள் வழிகாட்டக்கூடிய குணாதிசயங்கள் அவர்கிட்ட இருக்கும். ஒரு நிதானம், ஒரு பொறுமை, ஒரு விவேகம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சாந்த குணம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு இருக்கும். அதே மாதிரி எங்க நீங்க ஸ்வீட்டை வச்சிருக்கிறீங்களோ அந்த ஸ்வீட்டை தான் எடுத்து சாப்பிடுவாங்க. கொழுப்பு சார்ந்த உணவு முறைகளில் சாப்பிடுவதில் ஆர்வம் காட்டக்கூடிய நபராக இந்த குரு வளர்த்தவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த நபரை பார்த்தாலே ஒரு கணபதி மாதிரி தான் இருப்பாங்க. அதாவது கொஞ்சம் ஒபிசிட்டி, பருமனுள்ள நபராக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த குருவினுடைய ஆளுமை இருக்கும். அவர்கள் எங்கேயுமே ஓட ஆடிய வேலை பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. உட்கார்ந்த இடத்துல இருந்தே அவருடைய அனுபவ அறிவால், ஒரு புத்தி கூர்மையால் ஒரு அனுபவ அறிவு அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதை வச்சுட்டே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வாழ்க்கையில் வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். சரி, இவர்கள் வந்து இந்த குரு வளர்த்தவர்களுடைய தொழில் வந்து சொந்த தொழில் தாராளமாக பார்க்கலாம். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து இந்த குரு வளர்த்தவர்களுக்கு இருக்கும். பொதுவாக நம்ம சொந்த தொழில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஜாதகத்தில் குருவோ சனியனுடைய நிலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி குழந்தைகள் மேலே யாரெல்லாம் அதிக ஆர்வம் காட்டுறாங்களோ அவங்க எல்லாம் குருவினுடைய தன்மையில இருப்பாங்க. குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ குழந்தை அப்படின்னு நீங்கள் குழந்தை தன்மை அல்லது குழந்தை அப்படின்னு எடுத்துட்டீங்கனாலே அந்த இடத்துல குரு வந்து சம்பந்தப்படுவார். அப்போ குருவினுடைய வலிமை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் குழந்தைகளுக்கும் இவருக்குமான உறவுங்கிறது அதிகமாக இருக்கும். குழந்தைகளை அதிகமாக விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க அப்படின்னா, ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொன்னால் முதல்ல அந்த குழந்தையை தூக்குறது கொஞ்சுறது வந்து இந்த குரு வலுத்தவர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட தான் அதிகமாக சேரும் அந்த குழந்தைகள். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பணிகளை செய்கிறாங்க. இந்த சைல்டு டெவலப்மெண்ட் எல்லாம் இருக்கிறாங்க பாருங்க, இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு வலுத்தவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி உட்கார்ந்துட்டு பார்க்கக்கூடிய வேலைகள் எல்லாமே இந்த குரு வலுத்தவர்கள் தான். கம்ப்யூட்டர் லைனில் எடுத்துக்கலாம், அதே மாதிரி கணக்கு சம்மந்தப்பட்ட, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட, டீச்சிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு வலுத்தவர்கள். அதாவது டீச்சர்ஸ் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது புதனாக இருப்பாங்க. ஆனால் அதுவே குரு மாஸ்டர் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அவர் குரு வலுத்தவராக இருப்பாங்க. இப்போ நீதித்துறை இருக்குன்னா ஒரு உயர்ந்த பதவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜட்ஜி, அந்த நீதிபதி அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா அது குரு வலுத்தவர்கள். ஒரு மருத்துவர் எடுத்துட்டா ஷிஃப் மருத்துவர்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் வந்து குரு வலுத்தவர்கள். அதே மாதிரி ஒரு பேங்க் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல மேனேஜிங் போஸ்ட் இருக்கிறவங்க குரு வலுத்தவர்களாக இருப்பாங்க. ஒரு பள்ளிகளிலேயோ கல்லூரிகளிலேயோ பணியாற்றக்கூடிய நபர்கள் வந்து ஒரு ஹெச்ஓடியா இருக்கிறாங்க, ஒரு முதல்வராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாம் குரு வலுத்தவர்கள். அப்போ ப்ரொஃபசர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பலமாக இருக்கக்கூடிய அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர்கள் துறையில வந்து ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்போ ஒரு குரு ஒரு பலமா இருக்குது அப்படின்னு சொன்னா அவங்க வடகிழக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய வீட்டுல நல்ல சாதகமான ஒரு நிலையில அமைந்திருக்கும். வடக்கு பார்த்த வாசலோ வடகிழக்குல வாசலோ அமைந்திருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த குரு வந்து பலமாக இருக்கும். அப்போ குழந்தைகளோட செல்வ செழிப்போட ஒரு ஆரோக்கியமா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு வலுத்தவர்கள். ஒரு சித்தர்கள், ஒரு மகான்கள், ஒரு ரிஷி, ஒரு குருமார்கள்லாம் யாரெல்லாம் வழிபாடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் குரு வலுத்தவராக இருப்பாங்க. இவங்க எல்லாம் தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். எங்கே போனாலுமே நம்ம ஒரு சுற்றுலா போயிருப்போம், ஒரு டூர் போயிருப்போம், ஆனால் அவங்க முதல்ல எந்த இடத்த அவங்க சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கோவிலை தான் சூஸ் பண்ணுவாங்க. அப்போ கோவிலுக்கு செல்லக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு வலுத்தவர்களாக இருப்பாங்க. தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும், குரு பக்தி அதிகமாக இருக்கும். அப்போ இவங்க முதல்ல ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா அங்கே கோவில் இருக்கான்னு கேட்பாங்க. அப்போ இந்த சித்தர்கள் வழிபாடு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. மகான்கள், இப்போ ரமணரா எடுத்துக்கலாம், குரு ராகவேந்திரா இருக்கலாம், சாய்பாபா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குருமார்களை வழிபாடு பண்ணக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த குரு வலுத்தவர்களாக இருப்பாங்க. சமூகத்துல மதிக்கத்தக்க ஒரு நபராக இருப்பாங்க. இவர் நடந்து போனாலே கையெடுத்து கும்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மதிப்பு அப்படிங்கிறது ஆணவம் இல்லாத ஒரு மதிப்பு அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இவர்கிட்ட பணிவு இருக்கும், அதே சமயத்தில் ஒரு மதிப்பு மரியாதை, சமூகத்தில் ஒரு அந்தஸ்து அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரிலாம் ஒரு நபருக்கு இருக்குது அப்படின்னா அவருக்கு குரு பலமாக இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இந்த குரு வந்து என்னுடைய ஜாதகத்தில் பலமாக இருக்கா இல்லையா இதை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தை ஏபி ஜோதிட முறையில் ஆய்வு பண்ணுங்க. கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு பதிவில் மற்றொரு கிரகத்திற்கான குணாதிசயங்கள் எப்படி இருக்கோ ஒரு ஜாதகத்தில் இது எப்படி அறிந்து கொள்வது அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏபி ஜோதிடர் மற்றும் உதவியாசிரியர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.